வருது, ஓடிக்கிட்டு இருக்கு. மருதையாறு அரியலூர் சைடில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அரியலூர் சைடு விக்கிரமங்கலம். இது வந்து மழவராயநல்லூர், அப்படியே கடம்பூர், குருவாடி, அப்படியே போய்ட்டு கொள்ளிடத்தில் போய்ட்டு முட்டுவஞ்சேரி போய் கொள்ளிடத்தில் போய் கலந்துரும். சாரி, குருவாடின்னுட்டா கோமான். இது பார்த்திங்கன்னா மருதையாற்று தண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊர் உள்ளேயே பூந்துடுச்சு. இங்கே பாருங்கள், பயிர்கள்லாம் எவ்வளோ நாசமாயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும். தண்ணி ரோடு ஃபுல்லாக மிதந்து மருதையாற்று தண்ணி வந்து ஊருக்குள்ளே வந்துடுச்சு. மருதையாற்று தண்ணி ஊர் உள்ளே பூந்து விளைநிலங்கள்லாம் பயங்கரமாக பாதிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ நான் நடந்து போயிட்டுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோடு, தார் ரோடு போட்டிருக்காங்க. இந்த அந்தாண்ட வந்து ஒரு 20-30 வீடுகள் இருக்குது. அந்த வீட்டுக்காரங்க வந்து இந்தாண்ட வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை, அவ்வளோ தண்ணி நிற்கிது இடையில. மருதையாற்று தண்ணி வந்து இப்படியே கடந்து போயிட்டுருக்கு. ஏப்பா இவ்வளோ தண்ணி நிற்கிது, பயங்கரமான தண்ணிங்க. போக போக முழுகிடணும் போல இருக்குது, அவ்வளோ தண்ணி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், கொள்ளைக்காடு ஃபுல்லாகவே வந்து எல்லாம் நம்பிட்டுது. பயிர்கள்லாம் எதுவுமே தெரில, பயிரெலாம் அந்தளவுக்கு மூழ்கிடுச்சு. அங்கே ஒரு 50 வீடுகள் கிட்டே இருக்குது. அந்த வீட்டுக்கு அந்தாண்ட தான் வந்து மருதையாறு. அந்த மருதையாற்று தண்ணி இவ்வளோ தூரம் வரலையும் ஏறி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த வழித்தடம் மாதிரி இருக்கிறது வந்து தார் ரோடு. கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு மழை பெஞ்சு இந்த அளவுக்கு ஊர் ஃபுல்லாக தண்ணி ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து அந்த அளவுக்கு மழையை கொடுத்துருக்கு. போகலான்னு பார்த்தாக்கா ஃபுல்லாக தண்ணி. அந்தாண்ட போகலான்னு பார்த்தாக்கா இவ்வளோ தண்ணி நிற்கிது இங்கேயே. அங்கெல்லாம் போக போக இடுப்பளவு தண்ணியாக இருக்கும் போல் இருக்கு. பயங்கரமான வெள்ள பாதிப்புங்க. அரச நிலையட்டபுரம் அந்தாண்ட இருக்கிற ஊர். ஒரு 50 வீடுகள் இருக்குது. அந்த ஊர் வந்து அரச நிலையட்டபுரம். அதுக்கு இந்த பாதை வழியாக தான் போய் ஆகணும். மருதையாற்று தண்ணி வந்து ஏறி வந்ததுனால நம்மளால் போக முடியாத ஒரு சூழ்நிலை. பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் கொள்ளைக்காடுகள் தான், எல்லாம் பயிர்கள் எல்லாம் மூழ்கி நிற்கிது பாருங்கள்.